ஹலோ, ரெண்டு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. யாருப்பா அந்த ரெண்டு பேர்?
யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, யார் அது? சேட் பண்ணுங்க. சைலண்ட் வாட்சிங். சைலண்ட்டாக எதுக்கு வாட்ச் பண்ணுறீங்க? ஹலோ, எதுக்கு சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறீங்க? யாருப்பா அது?
ஹலோ, ரெண்டு பேர் இருக்கீங்க, சேட் பண்ணுங்க. யார் பாரு சைலண்ட் வாட்சிங்? ரெண்டு பேர் சைலண்டாக வாட்ச் பண்ணுறீங்க. யார் அது ரெண்டு பேர்? சைலண்ட் வாட்சிங்.
ஹலோ, பேசுங்க. யாராவது இருக்கீங்களா? Okay, thanks, bye. Hi, who are you? சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சாரிப்பா, கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆயிடுச்சு. Sorry sorry, comment box off ஆயிருக்குப்பா, நான் கவனிக்கல. சாரி, மன்னிச்சிடுங்க. சாப்பிட்டேன்ப்பா, கீரை குழம்பு சாப்பாடு. நீங்கள் எந்த ஊர்னா? சேலம்ப்பா, சேலம் சேலம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாரிப்பா, சாரி, நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆயிருக்கு, நான் கவனிக்கல. சாரி. கமெண்ட் எதுவும் வரல, ஆஃப் ஆகியிருந்திருக்கு. சாரி, இப்போ தான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சாரி, மன்னிச்சிடுங்க. ஓகேக்கா. கீரை குழம்பு, ஆமாப்பா, கீரை குழம்பு, கீரை குழம்பு சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் பேர் என்ன சொல்கிறீங்களா? Who are you? Face காட்டுங்க அக்கா. நானாப்பா ஃபேஸ் காட்டுறேன். சாயந்தரமா ஈவினிங் ஆறு மணிக்கு வாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு திருப்பி லைவ் போடுவேன். அப்போ ஆறு மணிக்கு வாங்க. கயல் ஏகே கையில் உமா வாடா. அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்கடாமா. கயல், கயல் கரெக்டுங்களா? கயல் கரெக்டுங்களா? கயல், நீங்கள் எந்த காலேஜ்? நான் காலேஜெலாம் படிக்கலடாம்மா, நான் காலேஜெலாம் படிக்கல. House wife, house wife. Uma சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
ஹாய் உமா சிஸ்டர். நீ எந்த ஊர் அம்மா? கயல் எந்த ஊர் நீங்கள்? பொம்மாயி அக்காக்கு ஒரு அம்மா பெரியம்மாக்கு ஒரு லைக் போட்டுடுறா. பிரியதர்ஷினி பெரியம்மாக்கு ஒரு லைக்கு. கயல் அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போட்டுருங்க. கோயம்புத்தூர் அக்கா சூப்பர் சூப்பர் அம்மா, கோயம்புத்தூர் சூப்பர். ஈசா கோயில் இருக்குதா நாங்கள்? தோசை எனக்கு தோசை. கோயம்புத்தூரில் ஈசா கோயிலுக்கு தான்டாம்மா, சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு வரணும்டாங்க, அந்த கோயிலுக்கு வரணும். உமா சிஸ்டர் நீங்கள் எந்த ஓ? தருமபுரி. லைக் போட்டாச்சு பெரியம்மா. கையால் எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஆமாக்கா இருக்கு, வாங்கக்கா, கண்டிப்பாக வரேன்டாம்மா, கண்டிப்பாக வரேன். கையால் அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கன்னா ரெண்டாவது லைக். ஆ வந்துருச்சு. Okay, thank you thank you தேங்க்யூடாம்மா. கயல் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கயல் என்ன சாப்பிட்டீங்க? உமா அது பொம்மாயி அம்மா என்ன பண்ணுறா? தர்மபுரி. பிரியதர்ஷினி அம்மா என்ன பண்ணுறா? அகில் அக்கா, என்னோட பேர் அகிலா? சரி சரி அகில். ஓகேப்பா ஓகேப்பா அகில், சாரிப்பா, சாரி சாரி. அகில் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? பிரியதர்ஷினி அம்மா என்ன பண்ணுறா? கோயிலுக்கு போயிருக்காங்க. ஓகே ஓகேடாம்மா. அகில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கீரை குழம்பு தான் அக்கா. ஓ சேம் பீச், இங்கேயும் அதே தான். எங்கள் வீட்லேயும் கீரை குழம்பு தான், சேம் பீச். ரெண்டு வீட்டில் ரெண்டு பேர் வீட்லேயும் ஒரே குழம்பு. மதியம் சிக்கன். ஓ சூப்பர். வரலாமா அகில்? வீட்டுக்கு வரலாமா?
பிரியதர்ஷினி, என் தம்பி என்ன பண்ணுறான்? எல்லாம் சாப்பிட்டீங்களா? அகில், மதியம் வீட்டுக்கு வரலாமா? வாங்க அக்கா, சாப்பிடலாம். கண்டிப்பாக வரேன். அக்காவுக்கு சேலத்தில் சிக்கன் குழம்பு பார்சல் பண்ணி அனுப்பிச்சிட்றா அகில். தம்பி, சேலத்துக்கு ஒரு பார்சல் சிக்கன் குழம்பு. கோயம்புத்தூர்லேருந்து சேலம் பார்சல் ஒரு சிக்கன் குழம்பு. பிரியதர்ஷினி இருக்கியா? பிரியதர்ஷினி ஓகேக்கா, அட்ரஸ் சொல்கிறேன் அக்கா, பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்ரு அகில். பிரியதர்ஷினி, அகில், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீ என்ன படிக்கிற? காலேஜ் படிக்கிறியா இல்லை ஒர்க்குக்கு போகிற? டூ டேஸ் டூ டேஸ் ஆயிடும் வரத்துக்கு, கெட்டு போயிடும். கெட்டு போயிடும். ஆமாம் இருக்கேன். ம் இருக்கேன், பேசுறேன். ம் நல்லா இருக்காங்க அக்கா, நல்லா இருக்காங்க அக்கா. ஓகே ஓகே. ஆமாம், இங்கே வரத்துக்குள்ளார கெட்டு போயிடும். ரெண்டு நாள் வா, இங்கே வந்து சேர்த்துக்குள்ள குழம்பு கெட்டு போய் ஸ்மெல் வந்துடும். அகில், ம் நல்லா இருக்காங்க அக்கா. ஓகேப்பா. என்னப்பா படிக்கிறியா? கால என்னப்பா பண்ணுற? ஒர்க் பண்ணுறியா அகில்? இருக்காங்க பெரியம்மா. ஓகேடாம்மா. அகில், காலேஜ் படிக்கிறீங்களா ஒர்க்குக்கு போகிறீங்களாப்பா? நீ என்ன பண்ணுறீங்க? நானாடாம்மா உக்காந்துட்ருக்கேன். பிஜி படிக்கிறேன் அக்கா. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர் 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 தம்பி. சும்மா தாண்டா உட்காந்துட்ருக்கேன் பெரிய பெரியம்மா. பிஜி படிக்கிறேன்க்கா. ஓகேப்பா, நல்லா படிங்கப்பா. சூப்பர். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். கீரை குழம்பு சாப்பாடுறா அம்மா. கீரை குழம்பு சாப்பாடு. அகில், கோயம்புத்தூர் ஒரு நாளைக்கு வரணும் தம்பி. செம்மையாக இருக்குது. நாங்கள் ஒரு நாளைக்கு அந்த ஊருக்கு வரணும்.
கோயிலுக்கு வரணும். அங்கே கோ அந்த கோயிலுக்கு வரணும். வாங்க அக்கா, மருதமலை கோயிலுக்கு போகலாம். Okay okay. Marudhamalai அங்கே தான் இருக்கா? கோயம்புத்தூரில் மருதமலை கோவில். ஓகே ஓகேப்பா. ஆம் ம் பெரியம்மா. ஓகேடாம்மா. மருதமலை அங்கே தான் இருக்குங்களா? கோயம்புத்தூர் சைடு. கண்டிப்பாக வரேன்ப்பா. அது அந்த கோயிலுக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பா. அதை ட்ரை பண்ணுறேன், என்னால் வர முடியல அந்த கோயிலுக்கு, ஈசா கோயிலுக்கு வரணும், ஒரு நாளைக்கு வரணும். ம் ஆமாக்கா. அப்படிங்களா? எனக்கு தெரியாதுப்பா. இன்னும் அந்த கோயிலுக்கு நான் போனதில்லை. மருதமலை கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வரேன்ப்பா, கண்டிப்பாக வரேன். அப்படியே அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அகில் அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் போய் பாருங்கள், அக்கா ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகேவா அகில்? தேங்க்யூப்பா, thank you thank you, நன்றி. அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். பொம்மாயி இருக்கியா? பொம்மாயி, அகில் தம்பி இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? பிரியதர்ஷினி, அகில் தம்பி இருக்கீங்களா?
யாருப்பா அது முன்ன இருந்து சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? யார் அது? முன்ன இருந்து சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, யார் அது? Hello, excuse me.
ஹலோ, எஸ்கூஸ் மீ, உங்களை தான். எதுக்கு சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? வரீங்க போகிறீங்க, சைலண்டாக வாட்ச் பண்ணிருக்கீங்க. யார் நீங்கள்? இருங்க, உங்களை யார் நான் கண்டுபிடிக்கிறேன். ஹலோ, உங்களை தாங்க. யாருங்க சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? யார் அது?